அனார்ல இன்னைக்கு எவ்வளவு போகுது ரேட்டு?
இது 500 ரூபாய் போகுதுண்ணா.
பாருங்க, நிறைய பாக்ஸ் பாக்ஸ் அடிக்க
1050 ரூபாய், 1000 ரூபாய் வித்து ஆப்பிள் விற்கிறோம்.
இந்த ஆப்பிள் 1000 ரூபாய், 1050 ரூபா போதுங்களா? பாத்துங்க, இது எந்த ஒரு காய்? First quality, second quality?
இது Afghanistan.
Afghanistan.
சரக்கு ஆந்திரா காய்.
ஆந்திரா காய்.
ஆமாம், Top quality.
டாப் குவாலிட்டியா? Top quality 28 ரூபா போதுங்களா? பாத்துங்க மக்களே.
ஃபுல் பழம்ண்ணா. குந்தன் குந்தன் ஜாமுன்.
குந்தனா
ಇದು ಬಂದ್ಬಿಟ್ಟು 1300.
1300. KG ಎಷ್ಟನ್ನ ಬರುತ್ತೆ ಬಾಕ್ಸ್?
ಇದು 10 kg ಬರುತ್ತೆ.
10 KG box.
ಇದು ಬನ್ನಿ ಸಿಟ್ರಸ್.
Citrus,
citrus ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇದು ಸೌತ್ ಆಫ್ರಿಕಾದು.
South Africa citrus.
ಇದು 88 ಕೌಂಟು.
88 count, 88 ಬರುತ್ತೆ.
88 ಕೌಂಟು. ಬಾಕ್ಸ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು 14 kg ಇರುತ್ತೆ.
14 KG box. ಎಷ್ಟನ್ನ box? 14 KG 1200.
1200.
14 box, 14 kilo இருக்குது. 1200 ரூபா இருக்குது.
போடுறோம்.
550 ரூபா லாபம் வச்சு விற்கிறீங்க.
50 ரூபாய் லாபம் வச்சு போடுறோம்.
ஒரு பாக்ஸு 10 பாக்ஸ்க்கு 50 ரூபா லாபம் வச்சு விற்கிறீங்க. 500 ரூபா வாங்குறீங்க, 550 ரூபா கொடுக்குறீங்க.
50 ரூபாய் லாபம் வச்சு 550 ரூபாய் கொடுக்குறோம்.
பாத்துங்க மக்களே. பூரா ரேட் பார்த்து இப்போ KG 40 rupees.
சார் இது வந்து 40 rupees price. 40 rupees.
பட்டு
இது வந்து கிலோவுக்கு வந்து 12 பீஸ் வரும்.
கிலோவுக்கு 12 பீஸ் வருமா?
12 பீஸ் வரும்.
இப்போ நீங்கள் என்ன ரேட் போகுது சொல்லுங்களேன்.
இந்த ரேட்டு 20 ரூபாண்ணா ஒரு கிலோ.
20 ஒரு கிலோ.
இது 20 ரூபா. ஃப்ரெஷ்ஷான காய் தான், நாட்டு ஆந்திரா காய்.
ஆந்திரா காயா?
ம், ஆந்திரா காய்.
ஆந்திரா காய். ஆந்திராவில் அனந்தபுர்லேருந்து வருதா?
ஆ, அனந்தபுரம் வருது ஆந்திரா.
அனந்தபுர்லேருந்து வருது.
Hi friends, welcome back to Abuallinalltsmil. இன்னைக்கு fruits என்ன ரேட்ல இருக்குன்னு நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஷேர் பண்ணுங்க. பெங்களூர் டு ஒசூர் ஹைவேல எலக்ட்ரானிக் சிட்டில இருந்து 1 கிலோமீட்டர்ல huskurgatefruit market அமைஞ்சிருக்கு. இதே சவுத் இந்தியால பெரிய மார்க்கெட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
JR traders E1 மண்டி பேரு.
ஒன்று வந்து விடுவாங்க.
பாருங்க, இப்படி லோடு, பெரிய லோடு லோடா இறக்கிட்டு இருக்காங்க.
என் பேர் ஆல்ரெடி என்ன ஒரு வீடியோ வந்துச்சு.
முலாம் முலாம் பூரா குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மண்டி.
நான் பார்க்கல ஒன்றும்.
அதான் வணக்கம்ண்ணா, இன்னைக்கு முலாம்பழம்லாம் ரேட்டு என்னென்ன, என்ன ரேட்டு போகுது இன்னைக்கு? ரேட்டு சொல்லுங்க.
ஆனால் 28 ரூபாண்ணா.
28 ரூபா போகுதுங்களா? First quality, second quality?
ஆமாம், First குவாலிட்டிண்ணா. Top சரக்கு ஆந்திரா காயண்ணா.
First ஆந்திரா காய்.
ஆமாம், Top quality.
டாப் குவாலிட்டியா? Top quality 28 ரூபா போகுதுங்களா? பாத்துங்க மக்களே.
ஃபுல் பழம்ண்ணா. குந்தன் குந்தன் ஜாமுன்.
குந்தனா?
ம்,
குந்தன் காய். 28 ரூபா இன்னைக்கு கிலோ போகுது. வேணுங்கிறதுக்கும் வாங்கிக்கலாம். இதுனா இது எவ்வளோ? செகண்ட் குவாலிட்டியா?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தானே. இது காயிண்ணா.
இது காயா?
ஆண்ணா.
இது காய், அது பழம்.
இது பழம்.
அது காய் ரேட்டு இப்போ சேம் ரேட் தானே?
ரெண்டும் சேம் ரேட்.
வேற செகண்ட் குவாலிட்டி இதில் ட்ரையில் வச்சிருக்கிறது
இல்லைண்ணா, கலர் அது அந்த வண்டி காய்.
கலர் வேற. இது வேற செகண்ட் குவாலிட்டியில் எவ்வளோ?
செகண்ட் குவாலிட்டி இது இல்லைண்ணா. நம்ம ஒரே குவாலிட்டி தான்.
எதுவும் கிடையாது, ஒரே குவாலிட்டி தான் வச்சிருக்கீங்க.
நம்ம செகண்ட் குவாலிட்டி தர வைக்கிறது இல்லைண்ணா.
தர வைக்கிறது இல்லையா? ஒன்லி டாப் குவாலிட்டி மட்டும் தான் இங்கே வச்சிருக்கிறது மண்டியில்.
ஆமாம், டாப் குவாலிட்டி மட்டும். ஃபர்ஸ்ட் கட்டிங் மட்டும் தான் தர வைக்கிறது.
ஃபர்ஸ்ட் கட்டிங் மட்டும் தர வைக்கிறது. எவ்வளோ டன் வேணாலும் கிடைக்குமா?
எவ்வளோ டன் வேணாலும் கிடைக்கலாம்.
குறைஞ்சது எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட பழம்?
நம்மள்ட்ட 25 கிலோலேருந்து நீங்கள் டன் கணக்கு வேணாலும் ஸ்டார்டிங்.
எத்தனை கிலோல இருந்து எடுக்கணும்? 25 கிலோவுக்கு மேலே ஸ்டார்டிங் 25 கிலோ எடுத்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் 5 டன்னு கேட்டாலும் கிடைக்கும், 10 டன்னு கேட்டாலும் கிடைக்கும்.
10 டன் கேட்டாலும் கிடைக்கும், வேணும்னாலும் கிடைக்கும்.
ஆமாம், நீங்கள் எப்போ
உங்கள் மண்டி பேர், உங்கள் பேர், உங்கள் phone number.
JR traders E1.
JR traders E1.
E1.
உங்கள் பேர், உங்கள் number, phone number?
K Babu. 966 366 5771.
966 366 5771. எங்கே டெலிவரி கேட்டாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? ஆர்டர் கொடுத்தாலும்?
கண்டிப்பாண்ணா. ஆண்ணா. ம், தூத்துக்குடி, பாண்டிச்சேரி, ஈரோடு, எங்கே கேட்டாலும் சேலம், திருப்பூர், எங்கே கேட்டாலும் அனுப்பணும்.
தூத்துக்குடி, திருநெல்வேலி, பாண்டிச்சேரி, ஈரோடு எல்லா பக்கமும். இப்போ எவ்வளோ வேணாலும் எடுத்து அனுப்பிச்சுடுவீங்க. ஓகே, உங்கள் பேர்?
உங்க மண்டி பேரு எல்லாம் சொல்லிட்டு நீங்க என்னென்ன fruits வச்சிருக்கீங்க எல்லாத்தையும் வந்து குவாலிட்டி மேல ரேட்டை சொல்லுங்க மக்களுக்கு. இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது?
என் பேர் சேட்டு.
சேட்டு.
A16 shop number SBM mandi.
A16 shop number LPM.
SBM.
SBM SBM. பாருங்க, SBM Saibaba fruits.
நாங்கள் விற்கிறது 1000 ரூபாய், 1050 ரூபாய், 1000 ரூபாய் விற்று ஆப்பிள் விற்கிறோம்.
இந்த ஆப்பிள் 1000 ரூபா 1050 ரூபா போதுங்களா?
ஆ, இது ஆப்கானிஸ்தான்.
பாத்துங்க, இது எந்த ஒரு காய்? ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டி? ஆப்கானிஸ்தான். 10 கிலோ பாக்ஸா?
10 கிலோ ஆப்பிள் மாத்திரம்.
10 கிலோ ஆப்பிள் எவ்வளோ சொன்னீங்க?
1200.
1200. இது எல்லாமே ஒரே குவாலிட்டியா?
எல்லாம் ஒரே குவாலிட்டி. இதுவும் ஒரே குவாலிட்டி தான்.
ஒரே குவாலிட்டி. இது ஒரே குவாலிட்டி தான். ஒரே குவாலிட்டி தான் வச்சிருக்கீங்களா?
ஆ, எல்லாம் காலி.
எல்லாம் காலி ஆச்சா? இது வந்து 1000 ரூபா ஆப்பிள் மட்டும் தான் வச்சிருக்கீங்க. 10 கிலோ இது
1000 ரூபாய் ஆப்பிள், 1200 ரூபாய் சிட்ரஸ் வச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
சிட்ரஸ் வச்சிருக்கீங்க. உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா கால் பண்ணா?
9945497638.
9945497638.
Sir orange வந்து நாக்பூர் ஆரஞ்சுன்னு வருது.
நாக்பூர் ஆரஞ்சு.
அப்புறம் நாக்பூர் ஆரஞ்சுலேயே வந்து ரெண்டு விதமான ஆரஞ்சு வருது.
ஆ
ஒன்று மழை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, ஒன்று மிரக்க ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த மிரக்க ஆரஞ்சு தான் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு.
மிரக் ஆரஞ்சு. மிரக் ஆரஞ்சு
அதுக்கு முன்னாடி வந்து மழை ஆரஞ்சு இப்போ வர்றதில்ல. அது வந்தாலும் ஃபுல் மெது வரும், கொஞ்சம் டேமேஜஸ் வரும், ஒரு 1 வீக்லாம் தாங்காது.
தாங்காது.
இது இப்போ வர புது ஆரஞ்சு வந்து 1 வீக் வச்சாலும் தாங்கும்.
தாங்கும்.
நல்ல கலர் இருக்கும், ஷைனிங் இருக்கும், கெட்டி இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட் மீடியமா வரும்.
ம். கொஞ்சம் ஆரஞ்சு பழத்தை காமிச்சு மக்களுக்கு தெரியப்படுத்தலாமா?
காமிங்களா
வாங்க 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 வாங்க. பாருங்க, இது இந்த ஆரஞ்சு எவ்வளோ ரேட்டு வருது?
சார்? இது வந்து 3ஆம் நம்பர் சொல்லுவாங்க, மட்டு மட்டு சொல்லுவாங்க, மட்டு.
மூணாம் நம்பரு. மூணாம் நம்பர் மட்டு எவ்வளோ ரேட் போகுது?
சார் இது வந்து 40 rupees price.
இப்போ கேஜி 40 ருபீஸுங்களா?
40 rupees.
மட்டு இப்போ ஒரு
இது வந்து கிலோவுக்கு வந்து 12 பீஸ் வரும்.
கிலோவுக்கு 12 பீஸ் வருமா?
12 பீஸ் வரும்.
கிலோவுக்கு 12 பீஸ் வரும்.
இதுக்கு மேல 1ஆம் நம்பர் சொல்லுவாங்க.
ஒன்றாம் நம்பர்.
அது வந்து கிலோவுக்கு 10 8 வரும்.
கிலோவுக்கு 10 8 வரும். அது எவ்வளோ கேஜி போகுது?
8.
ஒன்றாம் நம்பர் 50 rupees KG.
அது வந்து 50 ருபீஸ் ஆகும். 50 rupees.
அது வச்சிருக்கீங்களா? காலி ஆயிடுச்சுங்களா?
அது காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
உங்கள் பேர், உங்கள் மண்டி பேர், உங்கள் ஃபோன் நம்பரு.
ஸோ என்னோட நேம் வந்து Mani.
Mani. ம்.
Fruit shop number E34.
E34 shop number. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா? எங்கே வேணாலும் ஆர்டர் கேட்டால் அனுப்பிச்சி விடுவீங்களா?
அனுப்பிச்சு விடுவோம் சார்.
இது ஃபோன் நம்பர் சொல்லுங்க உங்களுக்கு.
99 8 66 48 965.
9986648965. ஓகேண்ணா, மக்கள் ஆர்டர் எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்கல்ல? ஃபோன் பண்ணால் எடுத்து அட்டன் பண்ணி பேசுங்க.
Okay sir, okay.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப thanks. பார்த்துங்க மகளே, வாஷிங்டன் ஆப்பிள்ஸ் மண்டிக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து இன்றைக்கி என்னென்ன ரேட்டு போகுதுன்னு எல்லாம் கேட்கலாம் வாங்க. இவ்வளோ ஏகப்பட்ட ஆப்பிள்ஸ் வச்சுருக்காங்க, வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க. வந்து எக்ஸ்போர்ட்லாம் பண்ணியிருப்பாங்க உள்ள. ஆப்பிள், திராட்சை, இம்போர்ட்டட் ஆரஞ்சு எல்லாமே வச்சுருக்காங்க. மால்டா ஆரஞ்சு எல்லாமே வச்சுருக்காங்க. வா, என்ன இங்கே என்ன ரேட் போகுதுன்னு கேட்போம். ಇವತ್ತು ಆಪಿಲ್ ಏನ್ ರೇಟ್ ಇದೆ, ನೀವು ಏನೇನು fruits ಸೇಲ್ ಮಾಡ್ತಿದ್ದೀರಾ ಅದೆಲ್ಲ ಹೇಳಿದಣ.
ಇದು ಬನ್ನಿ ಬನ್ನಿ, ಈ ಕಡೆ ಬನ್ನಿ.
ಕ್ವಾಲಿಟಿ ಮೇಲೆ ತೋರ್ಸೋಣ.
ஒரு பெரிய
ಇದು ನೋಡಿ ಕಾಶ್ಮೀರ್.
சூப்பர் சவுண்ட்.
ಕಾಶ್ಮೀರ್ ಡಿಲಿಷಿಯನ್ ಕುಳ್ಳು ಇದು.
காஷ்மீர் டெலிசியன் ஃபுல்.
ಕುಳ್ಳು ಅಂತ.
ஃபுல்.
ಇದು 40 ಕೌಂಟು, 50 ಕೌಂಟು. ಇದು 50 ಕೌಂಟು, ಇದು 60 ಕೌಂಟು.
60.
ಇದು 105, 105 ಕೌಂಟು. ಈ ತರ ಕೌಂಟ್ಸ್ ಬರುತ್ತೆ.
ಆಪಿಲ್ ಬರುತ್ತೆ.
ಈ ತರ ಬರುತ್ತೆ. ಇದೆಲ್ಲ 1500.
1500.
10 kg, 10 kg ಬರುತ್ತೆ.
10 kg ಬರುತ್ತೆ, 1500.
500. ಇದು 105 ಕೌಂಟ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು 14.5 to 15 kg ಬರುತ್ತೆ.
14.5.
15 kg.
15 kg ಬರುತ್ತೆ. ಎಷ್ಟು ಬಾಕ್ಸ್?
1950 ಆಗುತ್ತೆ ಫೈನಲ್ ರೇಟ್.
ಇದು ಯಾವ, ಇದು ಡೆಲ್ಲಿದಾ?
ಡೆಲ್ಲಿ ಕುಳ್ಳು ಅಂತ ಇದು.
ಡೆಲ್ಲಿ ಫುಲ್.
ಇದು ನಾರ್ಮಲ್ ಡೆಲಿಷಿಯನ್ ಇದು.
ನಾರ್ಮಲ್ ಡೆಲಿಸಿಯನ್ ಅದು.
ಇದು 50 ಕೌಂಟು, ಇದು 60 ಕೌಂಟು.
60 ಕೌಂಟು.
ಇದು ಬಂದ್ಬಿಟ್ಟು 1300.
1300. KG ಎಷ್ಟು ಬರುತ್ತೆ ಬಾಕ್ಸ್?
ಇದು 10 kg ಬರುತ್ತೆ.
10 KG box.
ಇದು ಬನ್ನಿ, ಸಿಟ್ರಸ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇದು ಸೌತ್ ಆಫ್ರಿಕಾದು.
ಸಿಟ್ರಸ್. South Africa citrus.
ಇದು 88 ಕೌಂಟು.
88 ಕೌಂಟ್, 88 ಬರುತ್ತೆ.
88 ಕೌಂಟು. ಬಾಕ್ಸ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು 14 kg ಇರುತ್ತೆ.
14 kg box. ಎಷ್ಟು ಬಾಕ್ಸ್?
1200.
1200. 14 பாக்ஸ், 14 கிலோ இருக்குது. 1200 ரூபா இருக்கு ரேட்டு பாருங்க.
ಇದು ಇರಾನ್ ಆಪಲ್.
ಇದು ಇರಾನ್ ಆಪಲ್.
10 kg ಬರುತ್ತೆ, 1300 rupees.
1300 rupees. அது 10 கிலோ அது 1300 ரூபா வரும் இந்த ஈரான் ஆப்பிள். ಎಷ್ಟು 10 kg?
10 kg ನಿಮಗೆ 800 ಆಗುತ್ತೆ, 750 ಫೈನಲ್ ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಿ.
800, 750 final. 10 kg box ಇದು. ಬೇರೆ ಏನೇನು fruits ಇದನ್ನ?
ಬೇರೆ ಇವಾಗ ಎಲ್ಲ ಸೇಮ್ ಸೇಮ್ ಅದೇ ಐಟಮ್ ಇಲ್ಲಿ.
ಅವೆಲ್ಲ ಏನು ಕ್ವಾಲಿಟಿನ? Same ಅದೇ item.
ಅಷ್ಟೇ, ಹೌದು.
ಇವೆಲ್ಲ ಬೇರೆ ಎಕ್ಸ್ಪೋರ್ಟ್ ಕ್ವಾಲಿಟಿ ಎಲ್ಲ fruits ಸಿಗುತ್ತೆ ನಿಮ್ಮ ಹತ್ರ?
ಎಲ್ಲ ಸಿಗುತ್ತೆ. ಇವಾಗ ಸೀಸನ್ fruits
ನಿಮ್ಮ ಫೋನ್ ನಂಬರ್ ಇಲ್ಲ? Phone number?
9964.
9964.
866.
866.
414.
414, 414 ತಾನೆ? ಓಕೆ, ಎಲ್ಲ ಕಡೆ ಕಳಿಸ್ತೀರಾ ಆರ್ಡರ್ ಕೊಟ್ರೆ?
ಹೌದೌದು.
ಟ್ರಾನ್ಸ್ಪೋರ್ಟ್ ಎಲ್ಲ ಸಿಗುತ್ತಲ್ಲ?
ಎಲ್ಲ ಕಳಿಸ್ಕೊಡ್ತೀವಿ.
ஓகே, ரொம்ப thanks. பாத்துங்க மக்களே, இதை வந்து ரேட்லாம் இப்போ நீங்கள் சொல்லி பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை மூணு ஐட்டம் வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாஷிங்டன் ஆப்பிள்ஸ் குடோன் பேர், மண்டி பேர். வணக்கம்ண்ணா, இன்னைக்கு மாதுளம்பழம் எவ்வளோண்ணா ரேட்டு போகுது?
வணக்கம் சார், நான் C45.
C45.
என் பேர் நேரு. 500 ரூபான்னு வாங்கிட்டு வந்து 550 ரூபான்னு போடுறோம்.
550 ரூபா லாபம் வச்சு.
50 ரூபாய் லாபம் வச்சு போடுறோம்.
ஒரு பாக்ஸ், 10 பாக்ஸ்க்கு 50 ரூபா லாபம் வச்சு.
50 ரூபாய் லாபம் வச்சு.
வாங்குறீங்க, 550 ரூபா கொடுக்குறீங்க.
550 ரூபான்னு கொடுக்குறோம்.
பாத்துங்க மக்களே, பூரா பெரிய பெரிய சைஸ் தான் இருக்கு. வெறும் 500 ரூபாய், 550 ரூபாய்க்கு. லாஸ்ட் ஏதாவது 500 ரூபாய் கிடைக்குமா?
இல்லை, 500 வராது.
500 கேட்டா கொடுப்பீங்களா?
வாங்கினது.
ஓகேண்ணா.
கடன் கொடுப்போம்.
இப்போ நிறைய அவங்க நான் 500 ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. அந்த கடையில கேட்டேன்.
ரைட்டு.
500 ரூபாய் கேட்டா?
500 ரூபாய் கொடுப்போம், 500 ரூபாய் கொடுப்போம்.
இப்போ டிரான்ஸ்போர்ட்ல எப்படின்னா இப்போ?
டிரான்ஸ்போர்ட் கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் சப்ளை பண்ணுவோம்.
இல்ல, டிரான்ஸ்போர்ட்ல இங்க வந்து இப்போ திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 பாக்ஸ் 20 பாக்ஸ் வேணும்னா எடுத்து அனுப்பிச்சு விடுவீங்களா?
அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா.
எனக்கு வந்து ஃபோன் நம்பர் வந்து
பாருங்க.
ஆ போடுங்க. 80
80
98 90 91 50.
98 90 91 50.
ம்.
இப்போ எங்கே வேணாலும் ஆர்டர் கேட்டால் அனுப்பிச்சி விடுவீங்க.
ஆ, எங்கே வேணாலும் கேட்டாலும் அனுப்புவோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. சூப்பராக அறுத்து வச்சுக்கிறாங்க. சைஸில் ரொம்ப பெரிய சைஸு மாதுளம்பழம். இது வந்து 10 கிலோ பாக்ஸ் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே 10 கிலோ பாக்ஸ் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில் கேட்போம் நம்ம. அண்ணா, வணக்கம்ண்ணா.
என் பேர் ராமஜெயனா.
ராம்ஜெயம். ஓ, மண்டி பேர் இருக்குங்களா?
மண்டி இந்த மண்டி தான், ஐயூப் மண்டி.
ராஜராஜேஸ்வரியா?
ஆ
ராஜராஜேஸ்வரி fruits. அதில் வந்து வெளியில் மாதுளம்பழம் நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க, குமிச்சு வச்சிருக்காங்க, குவாலிட்டி வாரியாக வச்சிருக்காங்க ஒரு ட்ரை மேலே. ஆனால் இந்த மாதுளம்பழம் எவ்வளோண்ணா?
700 ரூபாண்ணா.
700 ரூபாய்ங்களா? 10 கிலோ பாக்ஸுங்களா?
10 கிலோ பாக்ஸ்.
இதே கம்மி ரேட்டா?
ஆ, இது கம்மி.
கம்மி ரேட்டு. சைஸு சின்னது, லூஸ் 60 காய் லூஸ்.
சைஸ் லூஸு 60 காய்.
இதெல்லாம் எவ்வளோண்ணா?
அது எஸ்பி இதான் சார், ரெண்டு ஒன்று சார் இது.
இது ரெண்டும் ஒன்றுங்களா?
ஆமாம் சார்.
ஓகே. இது எவ்வளோண்ணா? எஸ்
அது ரெண்டு இது சார், இது 1450 சார்.
1450ங்களா? 10 கிலோ சைஸு பெரிய சைஸு பார்த்துங்க, அவ்வளோ பெருசாக இருக்குது சைஸு.
சைஸ் பெருசு.
இதெல்லாம் எந்த ஊர் காய்னா இதெல்லாம்?
எல்லாம் இது லோக்கல் சார்.
லோக்கல். 1450 ரூபா கர்நாடகா காய் தான்.
ஆ,
1450 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எல்லாம் எல்லாம் இவ்வளோ ரொம்ப பெருசாக இருக்குன்னா இதெல்லாம் ஒரே ரேட்டா?
எல்லாம் ஒரே ரேட் தான் சார்.
இது ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க, இங்க பாருங்க அவ்வளோ பெருசாக இருக்குது.
எல்லாம் ஒரே ரேட்.
இதெல்லாம் 1450 ரூபா 10 கிலோ பாக்ஸ். இது ரெண்டு குவாலிட்டி தான் உங்கள்கிட்ட வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், ரெண்டு குவாலிட்டி. மீதி எல்லாம் வேறு.
வேற வேற கம்மி, இன்னும் கம்மியில் எது கிடைக்குமா?
இன்னும் கம்மியில் இல்லை சார், இவ்வளோத்துக்கு இதுதான் சார். இல்லை, அன்னார் கம்மி சார்.
இன்னும் ஜாஸ்தி ஆகுமா இல்லை கம்மி ஆகுமா?
இப்போ ரொம்ப அன்னார் கம்மி, டிமாண்ட் ஆகுதுல்ல, அதனால ரேட் ஜாஸ்தி.
டிமாண்டாக இருக்கா? ரேட் ஜாஸ்தி இருக்கு.
இது சீசன் டைம்ல கம்மி தான் சார்.
சீசன் டைம்லாம் கம்மியாக இருக்கும். ஓகே, அதான் லாஸ்ட் டைம் போட்டப்போ எல்லாம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ ஜாஸ்தியாக இருக்குது ரேட்டு.
ஆமாம், கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப thanks.
ரொம்ப thanks sir.
உங்கள் ஃபோன் நம்பரு?
என் ஃபோன் நம்பர் வந்து சார் 90 42
90 42
74 74 29 25.
24 74 29 25. இன்னொரு வாட்டி பேர் ராமசாமி.
பேர் ராமஜெயம். பேர் ராமஜெயம்.
அது எங்கே வேணாலும் ஆர்டர் கேட்டால் அனுப்பிச்சுடுவீங்களா?
நான் எங்கே வாங்கிட்டேன்.
ஓகேண்ணா, ரொம்ப thanks. Sir வணக்கம் சார். உங்கள் பேர் சொல்லிட்டு உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு இன்னைக்கு ஆப்பிள் என்ன ரேட்டு போகுதுன்னு சொல்லுங்க சார்.
இன்னைக்கு ஆப்கான் ஆப்பிள் 1000 ரூபாய் இருக்குது. ஈரான் ஆப்பிள் 1400 ரூபாய் இருக்குது, 10 KG box.
10 KG box. Afghan apple இதானுங்களா?
அதுதான் ஆப்கான்.
ஆப்கான் ஆப்பிள் இது 10 கிலோ பாக்ஸு 1000 ரூபா இருக்குதுங்களா ரேட்டு?
1000 ரூபாய்.
வேற என்னென்ன apple low quality high quality இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுது?
வேற இன்னைக்கு எல்லாம் இருக்குதுங்க. வேற ஆப்பிள் நம்ம கடையில் இருக்குது இதுதான்.
உங்கள் கடையில் இருக்குது இந்த ரெண்டு எல்லாம் டெல்லி ஆப்பிள் இருக்குது,
நம்ம கடையில் இருக்குது. வேற கடையில் டெல்லி ஆப்பிள் இருக்குது. வேற இம்போர்ட்டட் ஆப்பிள் எல்லாம் நிறையா இருக்குது.
எல்லாம் நிறைய இருக்குது இந்த மார்க்கெட்டில் கிடைக்கும்.
எல்லாம் இந்த மார்க்கெட் எல்லாம் கிடைக்குது.
ஓகேண்ணா,
இங்க என்ன ஃப்ரூட் வேணுமோ எல்லா ஃப்ரூட்டும் கிடைக்குது இந்த மார்க்கெட்.
எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கும் இந்த மார்க்கெட்டில்.
இந்த இல்லாத ஃப்ரூட்டே கிடையாது இந்த மார்க்கெட்.
இல்லாத ஃப்ரூட்குள்ளே கிடையாது.
எல்லாம் இம்போர்ட்டட்லேருந்து இம்போர்ட்டட் இந்தியன் fruits இருக்குது, இம்போர்ட்டட் fruits இருக்குது.
fruits இருக்குது.
இது ஹோல்சேல் பெங்களூருக்கே பெரிய மார்க்கெட் இதுதான்.
பெங்களூருக்கு பெரிய மார்க்கெட் இதுதான், பெரிய மார்க்கெட்டு.
பெங்களூருக்கே பெரிய மார்க்கெட் இதுதான். இது.
C52 மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து தர்பூசணி ஆப்பிள் எல்லாமே வச்சுருக்காங்க. நாட்டு தர்பூசணி. இது என்ன
இது நாட்டி வாட்டர் மிலன். இது தர்பூசணி.
வாட்டர் மிலன். தர்பூசணி ரெண்டு கலர்ல இருக்குது.
ஆ ஆ ரெண்டு.
பாத்தீங்க, இன்னைக்கு உள்ள ரேட் என்னன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
உங்க பேரு உங்க மண்டி பேர் சொல்லிட்டு.
என் பேர் பிரகாஷ்.
பிரகாஷ்.
மண்டி பேர் C52.
C52.
ஆ,
இன்னைக்கு என்ன ரேட்டு போகுதுன்னு சொல்லுங்கண்ணா.
இது நாம் தெரியும். இன்னைக்கு ரேட்டு வந்து 20 ரூபாய் இது.
20 ரூபா.
20 ரூபா.
ஆ,
20 ரூபாய் இன்னைக்கு ரேட்டு இன்னைக்கு இது. ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
இது 20 ரூபா.
ஆ,
ஃப்ரெஷ்ஷான காய் தான். நாட்டு ஆந்திரா காய்.
ஆந்திரா காயா?
ம், ஆந்திரா காய்.
ஆந்திரா காய்.
ம்.
ஆந்திராவில் அனந்தபுர்லேருந்து வருதா?
ஆ, அனந்தபுரம் வருது ஆந்திராவில்.
அனந்தபுர்லேருந்து வருது.
ம்.
பார்த்துங்க, உள்ள லோட் லோடாக வந்து இறங்கிட்டு இருக்கு. குமிச்சு குமிச்சு வச்சிருக்கிறாங்க. பப்பாளி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொன்றா கேட்ப ரேட்டு. இது குவாலிட்டி மேலே இருக்கா இல்லை எப்படி?
குவாலிட்டி மேலே தானே இருக்கு.
குவாலிட்டி மேலே இருக்கா?
பெரிய சைஸ் எடுத்தாங்கன்னா அது ஒரு ரேட்டு, மீடியம் சைஸ் எடுத்தாங்கன்னா அது ஒரு ரேட்டு.
அது ஒரு ரேட்டு. மீடியம் சைஸ் எடுத்தால் பெரிய பெரிய சைஸ் எவ்வளோ வருது?
ம். பெரிய காய் எடுத்தாங்கன்னா 25 ரூபாய், 26 ரூபா.
கிலோ 25 ரூபா, 26 ரூபா.
26 ரூபா. மீடியம் எடுத்தாங்கன்னா 17, 18.
மீடியம் எடுத்தாங்கன்னா 17, 18.
ம், 17, 18.
இதில் வந்து பெரிய தானே சொல்றீங்களா? மீடியம் சைஸ்.
ஆ, பெருசு. எல்லாம் பெருசு தான்.
இதில் பெரிய சைஸ் பார்த்துங்க.
ஆ, இதெல்லாம் பெருசு தான்.
மீடியம் சைஸ்ல வந்து 17 ரூபா, 18 ரூபாய் கிடைக்குதுங்க.
ம்.
வேணுங்கிறோம் அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் தரேன். இதில் எவ்வளோ நேரம் ரேட்டு?
இது வாட்டர் மிலன்.
வாட்டர் மெலன்.
ஆ, அது தர்பூசணி, இது வாட்டர் மிலன். இது வாட்டர் மிலன். இது உங்களுக்கு 20 ரூபாய் கிடைக்கும் கிலோ.
வாட்டர் மெலன் எவ்வளோ? கிலோ 20 ரூபாய் கிடைக்குது.
கேஜி கேஜி 20 ரூபாய் கிடைக்கும்.
அது கம்மி இல்லை, அது கம்மி இல்லை.
அது கம்மி கம்மி இல்லை.
பப்பாளினா? பப்பாளி எவ்வளோ போகுது?
பப்பாளி பாருங்க.
ம், இது நாட்டியா?
இது நாட்டி. நாட்டினா லோக்கல் காய்.
லோக்கல் காய்.
ம், லோக்கல் காய்.
ஆ ஆ,
இது வந்து கிலோ 30 ரூபா.
கிலோ 30 ரூபாய்ங்களா?
ம், 30 ருபீஸ்.
30 rupees kilo.
ம், கேஜி 30 ருபீஸ்.
அது கம்மி இருக்கா? வேறு குவாலிட்டி?
அது வேற குவாலிட்டி இருக்குன்னா இங்க இருக்கு பாருங்க. இது பெரிய சைஸு. இது 25 ரூபா போடுறோம்.
பெரிய சைஸ் 25 ரூபா போதுங்களா?
ஆ ஆ, 25 ரூபா போடுறோம்.
25 ரூபா கிலோ.
ம், கிலோ 25.
அது எவ்வளோ சொன்னீங்க?
அது 30 ரூபா கேஜி.
30 ரூபா நாட்டி அது.
ஆ, நாட்டி.
இது வந்து 25 ரூபா கிலோ.
ஏன் 25 ரூபா.
இது சைஸ்லாம் பெருசாக கிடைக்கும்.
ம், சைஸ் பேசலாம்.
பார்த்துக்குங்க, சைஸ்லாம் ரொம்ப பெரிய சைஸு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
99 00 93 166 2.
990093 166 2.
ம்.
வேணுங்கிறவங்க, தர்பூசணி வேணுங்கிறவங்க, ஆப்பிள் வேணுங்கிறவங்க, இது பப்பாளி வேணுங்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் தரேன். ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வீடியோவில் இன்றைக்கி உள்ள ரேட்லாம் பார்த்துருப்பீங்க, பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ஹோல்சேலில் ஃப்ரூட் வாங்கணும்னா இந்த பெங்களூர் மார்க்கெட்டுக்கு வாங்க. வந்து பழத்தை வாங்கிட்டு போய் நல்லா வியாபாரம் பண்ணி சம்பாதிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்கள் நோட்டிஃபிகேஷனில் நம்ம வீடியோ காமிக்கும். Okay, bye bye.